J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விசேட அறிவிப்பு. ஊடகவியலாளர்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் ஓட்டுநரை கழுதை என அழைத்த பிரதியமைச்சரின் செயல் தொடர்பில் விசனம். சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் தம்மை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கோரிக்கை. அரசியல் காரணங்களுக்காகவே சுனிதா வில்லியம்ஸ் சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ளதாக எலான் மஸ்க் குற்றச்சாட்டு. செய்திகள் தொடர்கின்றன. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மகரகம தம்பகேன வீதியைச் சேர்ந்த சமிந்து டில்ஷான் பியூமங்க கந்தனாராச்சி என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றில் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபர் பயணித்த வேன் சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் சந்தேகத்திற்குரிய மற்றைய பெண் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். தற்போது தேசிய பாதுகாப்பிற்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என தெரிவித்துள்ள அமைச்சர், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களிடையே நடைபெற்று வரும் நீண்டகால மோதல்களே இதற்கு காரணம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இக்குற்றச் செயல்கள் தொடர்பில் தனியான விசாரணைகள் நடத்தப்படுவதாகவும் தேசிய பாதுகாப்பிற்கு இடையூறாக இச்சம்பவத்தை கருத வேண்டாம் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிற்கும் கடற்படை தளபதிக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த உத்தியோகபூர்வ சந்திப்பில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் இருபத்தி ஆறாவது கடற்படை தளபதியாக பொறுப்பேற்ற வைஸ் அட்மிரல் காஞ்சனா பனாகொடவுக்கு தனது வாழ்த்துதல்களை தெரிவித்திருந்தார். பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு உள்ளிட்ட இருதரப்பு முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. நாட்டு மக்கள் மற்றும் நீதிபதிகள் ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நாடாளுமன்றில் வலியுறுத்தியுள்ளார். நீதிமன்ற வளாகத்தினுள் நடந்த கொலை நீதிமன்றத்தை மாத்திரமன்றி ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளியுள்ளதாகவும் இது மிக முக்கியமானதொரு விடயம் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நீதித்துறையில் பெரும் பணிகளை ஆற்றி வரும் நீதிபதிகளுக்கு குறிப்பிட்ட பாதுகாப்பு வழங்கப்பட்டாலும் அண்மைய காலங்களில் அவர்களின் பாதுகாப்பை நீக்குவதாக அவர்களுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சி தெரிவித்துள்ளார். சிவில் குடிமக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் இன்று பாதுகாப்பற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. இவ்விடயங்களை அறிக்கையிடும் ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஊடகவியலாளரான சமுதிதவுக்கு நீதிமன்ற உத்தரவின் பேரில் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. எனினும் இன்று அப்பாதுகாப்பு அவரிடமிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. எனவே மக்களினதும் ஊடகத்துறையில் பணியாற்றுபவர்களினதும் பாதுகாப்பு குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். கனம் நீதவான் நீதிமன்றத்தினுள் நடந்த இச்சம்பவம் குறித்து விசேட விசாரணையை நடத்தி உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அவ்வாறே மக்கள் பிரதிநிதிகளினதும் பாதுகாப்பில் கவனம் செலுத்த வேண்டும். இதுபோன்ற கொலை சம்பவங்கள் மூலம் நீதித்துறை கட்டமைப்பு பலவீனப்பட்டு முழு சமூகமுமே சீரழிந்து போகும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே நீதிபதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள். கடந்த காலங்களில் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் டியூசன் தர வழிகிட்டவர்கள் போதைப்பொருள் வியாபாரிகளை இரண்டு போயாவை தொடர்ந்து இல்லாதொழிப்போம் என கூறிய தற்போதைய அரசாங்கம் அதனை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க வேண்டாம் என தம்மை அரசாங்கம் பணித்துள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டகச்சி தெரிவித்துள்ளார். இச்செய்திகள் முற்றிலும் பொய்யானவை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே கருத்து தெரிவித்த நிலந்தி ஹொட்டகச்சி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிப்பதை தவிர்க்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அறிவுறுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என குறிப்பிட்டுள்ளார். இதனால் தனது நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஒரு சில ஊடகங்கள் பொறுப்புக்கூறலின்றி செய்திகள் வெளியிடுவதாகவும் நிலந்தி ஹொட்டகச்சி குற்றம் சுமத்தியுள்ளார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்கு நேற்றைய தினம் சென்றிருந்த பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அவரது வாகன சாரதியை கழுதை என அழைத்துள்ளமை தொடர்பிலான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. தனது வாகனத்தை அழைக்கும் வகையில் அவரது ஓட்டுநரை குறித்த அமைச்சர் கழுதை என அழைத்து அவரை தனது இடத்திற்கு வரவழைத்துள்ளமை தொடர்பிலான காணொலிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் அரசாங்கத்தின் இயலுமையை சில ஊடகவியலாளர்கள் கேள்விக்குட்படுத்திய போதே பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தனது கோபத்தை வெளிப்படுத்தும் வகையில் தனது சாரதியை சத்தமாக அழைத்து வட்டகல கழுதை இங்கே வா என கத்தியுள்ளார். இவ்விடயம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் இவ்விடயம் தொடர்பில் பல தரப்பினரும் தமது அதிருப்திகளை வெளியிட்டு வருகின்றனர். சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை பொறுப்பேற்பதற்கு அவரது உறவினர்கள் எவரும் முன்வரவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்த நபருக்கு உதவியதாக சட்டத்தரணி போல் வேடமணிந்து வந்த பெண்ணின் புகைப்படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த பெண் தேவகே இஷார செவ்வந்தி என்பவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இப்பெண் தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் தமக்கு அறிவிக்குமாறும் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டதை அடுத்து குறித்த பெண்ணின் புகைப்படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இதனிடையே பல போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இக்கொலையை மேற்கொள்வதற்காக ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் பேசப்பட்டுள்ளமையும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற மீனகயா அதிவேக ரயில் கல்லோயா பகுதியில் யானைகள் கூட்டத்தில் மோதியதனால் மட்டக்களப்பு ரயில் மார்க்கத்தினுடனான போக்குவரத்துக்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. ரயில் யானைகள் கூட்டத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் ரயில் தடம் புரண்டதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. இன்று அதிகாலை இடம்பெற்ற இந்த விபத்தில் ஆறு காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளன. இதனால் மட்டக்களப்பு பாதையில் ரயில் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதுடன் மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு வரை தடையில்லாமல் இயக்கப்படவிருந்த புலத்சிறி ரயிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ரயிலை மீண்டும் தண்டவாளத்தில் ஏற்றி சீர் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வருட இறுதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் தற்போது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய பட்டியல் உறுப்பினர் ஒருவர் ராஜினாமா செய்வதன் மூலம் ஏற்படும் வெற்றிடத்தை ரணில் விக்ரமசிங்க நிரப்பவுள்ளதாக அவரது கட்சியைச் சார்ந்தவர்கள் தகவல் வெளியிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றதன் பின்னர் எதிர்க்கட்சியில் இருக்கும் உறுப்பினர்கள் சிலரும் அவருடன் இணைவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளன. ரணில் விக்ரமசிங்கவிற்கு நாடாளுமன்றிற்கு வருகை தருமாறு ஏற்கனவே பல்வேறு கட்சிகள் முன்மொழிந்துள்ள நிலையில் தற்போது அவரது நாடாளுமன்ற உறுப்புரிமை உறுதி செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் காரணங்களாலேயே சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி மையத்தில் தற்போது வரை சிக்கியுள்ளதாக எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் அறிவுறுத்தலுக்கு ஏற்ப அவர்களை அழைத்து வரும் பணியை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் துரிதமாக மேற்கொண்டுள்ளது. இருந்தாலும் இது பல்வேறு காரணங்களால் தொடர்ந்து ஒத்தி வைக்கப்பட்டதாகவும் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோரை விரைவாக அழைத்து வருவதற்கான பணிகளை துரிதப்படுத்தியுள்ளதாகவும் இருவரையும் விண்வெளியிலிருந்து வெற்றிகரமாக அழைத்து வருவோம் எனவும் எலான் மஸ்க் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.